Edulite நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரையில் கூறப்பட்டுள்ள sovereign, socialist, secular, democratic, republic ஆகிய ஐந்து வார்த்தைகளுக்கும் என்னென்ன பொருள் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். முதலில் நாம் பார்க்க போவது sovereign. sovereign அப்படின்னா என்னன்னா இறையாண்மை அப்படின்னு அர்த்தம். இறையாண்மை அப்படிங்கிறது என்ன சார் அப்படின்னா, ஏன்னா constitution is supreme அப்படின்னு சொல்லிட்டோம்னா, அப்ப சுப்ரீமசி ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனுக்கும் இறையாண்மை அப்படிங்கிறதுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு விஷய வித்தியாசத்தை நம்ம பார்க்கணும். இறையாண்மை அப்படிங்கிறது என்னன்னா, அல்டிமேட்டா பவர் யாருகிட்ட இருக்கு, அதாவது constitution வந்து பவர்ஸை டெரைவ் பண்ணி கொடுக்குது. ஆனா அந்த அல்டிமேட்டா ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கா அல்லது அரசுகளுக்கா அல்லது அரசை நடத்தக்கூடியவர்களுக்கா அல்லது நீதிமன்றங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிறத பத்தி முடிவு பண்றதா இறையாண்மை அப்படிங்கிறது. இப்ப இந்த இறையாண்மை அப்படிங்கிற கான்செப்டை நம்ம கொஞ்சம் எளிமையா போகணும் அப்படின்னு சொன்னோம்னா, நம்மளை யார் ஆட்சி செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். That is elected representative. அது யூனியன் கவர்மெண்டாக இருந்தா எம்பி அப்படிங்கிறத நம்ம ஓட்டு போட்டு எடுக்கிறோம். ஸ்டேட் கவர்மெண்டா இருந்தா எம்எல்ஏ அப்படிங்கிறவங்கள ஓட்டு போட்டு எடுக்கிறோம். சோ இந்த மாதிரி மக்கள் பிரதிநிதிகள் நம்மளை ஆட்சி செய்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மக்கள் நம்மளா நம்மளோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவை நம்ம அங்க அனுப்புறோம் அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த மாதிரி எம்பியாவோ இல்ல எம்எல்ஏவோ ஆகக்கூடியவங்க அவங்க வந்து லெஜிஸ்லேச்சர்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க, பார்லிமெண்ட்ல இருக்கிறாங்க, இங்க வந்து சட்டமன்றத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகாரம் வழங்கப்படுது. ஏற்கனவே நம்ம லெஜிஸ்லேச்சர் அப்படிங்கிற ஒரு அதிகாரம், சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் வழங்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சோ அப்ப இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் லெஜிஸ்லேச்சர்ல இருந்து சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை பெறுகிறார்கள். அதே மாதிரி நம்ம ஸ்டேட்டுக்கும் வச்சுக்கலாம். அப்ப இவ்வாறு அதிகாரத்தை பெறக்கூடியவர்கள் யாருக்கு பொறுப்பானவர்கள் அப்படின்னு சொன்னா மக்களுக்கு பொறுப்பானவர்கள். ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அப்ப இந்த இறையாண்மை அரசு அப்படிங்கிறது மக்களைத்தான் சாரும். இதைத்தான் நம்ம இறையாண்மை, that is sovereign அப்படிங்கிறத சொல்றோம். அடுத்ததாக socialist. socialist அப்படின்னா சோசியலிசம் அப்படின்னு சொல்லுவோம். That is சமநல நெறி அப்படிங்கிறது. இதை சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்ல போனோம்னா, everything is for everyone, அனைவருக்கும் அனைத்தும் அப்படிங்கிற கான்செப்ட். இது எதை என்ஷூர் பண்ணுது அப்படின்னு சொன்னோம்னா, இது எல்லா நீதிகள், that is social justice, economic justice, political justice எல்லாத்தையும் சொன்னா கூட இந்த சமநலமை, சமநல நெறி அப்படிங்கிறது எதை சொல்லுதுன்னா, எக்கனாமிக்கல் ஈக்குவாலிட்டி, பொருளாதாரத்தில் ஈக்குவாலிட்டி, முதலாளி தொழிலாளின்னு இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் சமமாக எல்லாம் கிடைக்கும். That is ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கான்செப்ட். எல்லாவும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது இது இந்த ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கான்செப்ட். அப்ப இந்த சமநலமை நெறி அப்படிங்கிறது என்னன்னா, அனைத்தும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். சோ அதுதான் இந்த socialist. அடுத்தது secular அப்படின்னு. இது ரொம்ப ஒரு முக்கியமான கான்செப்ட். ஏன்னா secular அப்படிங்கிறது சமய சார்பற்ற, மத சார்பற்ற அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஆனா இந்தியா போன்று பல்வகை தன்மை கொண்ட நாடுகள்ல நிறைய மதங்கள் இருக்கு. அப்ப மத சார்பற்றங்கிறது எப்படி சார் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது அல்லது அரசியலமைப்பு சட்டம் என்பது ஒரு அரசு எவ்வாறு நடைபெற வேண்டும் என்று வழிகாட்டு கோட்பாடுகளை கொடுக்கக்கூடியது. அப்ப ஒரு அரசு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அதாவது இந்தியா என்பது செக்யூலரா இருக்கணும். இதுல சிம்பிளா சொல்ல போனா நாட்டுக்கென்று ஒரு மதம் கிடையாது. அப்ப நாட்டுக்குன்னு மதம் இருக்கா சார்? இருக்கு. Vatican City is a Christian country, Iran is இஸ்லாமிய கண்ட்ரி. அது மாதிரி இந்தியானா that is secular country. அப்ப இந்தியாவுல நிறைய மதங்கள் இருக்கு. அப்ப அதெல்லாம் என்னன்னா, இப்ப நான் இருக்கிறேன்னா எனக்கு ஒரு மதம் பிடிச்சிருந்துக்கு, நான் ஒரு மதத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொன்னா அது என்னோட மதம். இதே மாதிரி இன்னொருத்தர் இன்னொருத்தர் இன்னொரு மதம் அப்படின்னா பல்வேறு மதங்களில் இருக்கலாம், ஆனால் நாட்டுக்கென்று ஒரு மதம் இல்லை. இதை இன்னும் வேற வகையில சொல்ல போனா அப்படின்னு சொன்னோம்னா, that is secularism is no state religion. இதுல மெஜாரிட்டேரியன் தியரி அப்படிங்கிற கான்செப்ட் வராது. நாட்டுக்கென்று ஒரு மதம் இல்லை. இப்போ இதுல இன்னொரு ஒரு கான்ட்ராடிக்ஷன் வரலாம் உங்களுக்கு. அதாவது என்னன்னா, சமய சார்பற்ற அப்படிங்கிறது ஒன்னா, சமய நல்லிணக்கம் அல்லது மத நல்லிணக்கம் அப்படின்னா ஒன்னா, மத சகிப்புத்தன்மை சமய சகிப்புத்தன்மை ஒன்னா அப்படின்னா மத நல்லிணக்கம் என்பது வேறு, மத சார்பற்றது என்பது வேறு. மத நல்லிணக்கம் என்றால் ஒரு மதத்தை சார்ந்தவர் இன்னொரு மதத்தை சார்ந்தவரோடு சகஜமாக பழகுவது. இவர் வந்து ஏங்கிற ஒரு மதத்தை பின்பற்றுவார், இவர் பிங்கிற ஒரு மதத்தை பின்பற்றுவார், இருவரும் சகோதரர்களாக நண்பர்களாக உறவினர்களாக இருப்பாங்க. ஆனா இதுதான் மத சகிப்புத்தன்மை அல்லது மத ஒற்றுமை அப்படிங்கிறது. ஆனா இந்தியான்னு வரும் பொழுது இந்த இருவரையுமே ஒரே மாதிரி பாவிக்கிறது. அதாவது இந்தியாவிற்கென்று ஒரு மதம் கிடையாது. அதுதான் அந்த செக்யூலரிசம், that is மத சார்பின்மை அப்படிங்கிறது. அடுத்ததாக democracy. democracy அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு நல்லா எல்லாமே தெரியும், மக்களாட்சி முறை. இது உங்களுக்கு ஒரு தெரிஞ்ச கோட் உங்களுக்கு தெரியும், for the people, by the people, of the people அப்படிங்கிறது. அப்ப மக்களாட்சி அப்படிங்கிறது என்னன்னா, மக்களுக்காக மக்களால் மக்களே தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய பிரதிநிதிகளை வச்சு நடத்துறது தான் democracy. சோ இந்த democracy அப்படிங்கிற கான்செப்ட் எதை என்ஷூர் பண்ணுது அப்படின்னு சொன்னோம்னா, இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஒருத்தர் ஆட்சியில் இருப்பாரு, அஞ்சு வருஷம் கழிச்சு இவரோட ஆட்சி நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னா அவரே வருவார், இல்லாட்டி வேற ஒருவர் வரலாம். ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய ஒரு வாக்களிக்கக்கூடிய ஒரு குடிமகன் நாளைக்கு ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்திற்கு வரலாம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் ஆட்சியை விட்டு கூட கீழே போகலாம். அப்ப என்னன்னா, இதுல எதுவுமே வந்து பரம்பரை பரம்பரையா வர்றது இல்ல, நான் தான் எப்பயுமே ரூல் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இல்லை. சோ இந்த இதுதான் that is democracy அப்படிங்கிறது ஜனநாயகம் அல்லது மக்களாட்சி முறை அப்படின்னு சொல்றோம். கடைசியாக இருக்கக்கூடிய republic. republic அப்படின்னா குடியரசு. இந்த குடியரசு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஞாபகம் வந்ததுன்னு சொன்னா என்னன்னா, அப்ப குடியரசுக்கு ஆப்போசிட் என்ன சார்? முடியரசு. அதை எப்படி சார் சொல்லலாம்? மொனார்கிக்கல் கவர்மெண்ட் சொல்லலாம், அல்லது அரசாட்சி முறை, அரச முறைகள். ஆரம்பத்தில் இருந்தாங்க இல்லைங்களா, மன்னர் இருப்பாரு, அடுத்து மன்னரோட மகன் வருவாரு, அதுக்கப்புறம் வருவாரு, எலெக்ஷன்லாம் கிடையாது. சோ அந்த மாதிரி வரக்கூடியது பரம்பரை பரம்பரையா அந்த குயின் அப்படிங்கிற பரம்பரையில வர்றாங்க இல்லைங்களா. சோ அந்த மாதிரியாக வரக்கூடியது தான் ஹெரிடிட்டரி ரூலர். ஆனா இங்க இந்தியாவில் அந்த மாதிரி ஹெரிடிட்டரி ரூலர் கிடையாது. சோ அப்ப இந்த மாதிரி நம்ம பார்க்கறது தான் that is republic அப்படிங்கிறது. அப்ப இந்தியா என்பது ஒரு sovereign socialist secular democratic republic அப்படிங்கிறது தான் இதுல மெயினான கான்செப்ட். இப்ப நம்ம இதுல ஒரே ஒரு விஷயம் இதுல இருந்து தாண்டி வந்து நம்ம parliamentary form of government follow பண்றோம் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். பார்லிமெண்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம இங்கிலாந்துல இருந்து எடுத்தோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த ஐந்து விஷயங்களுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருக்கும், ஆனால் அனைத்துமே சமமானது, ஆனால் அனைத்துமே ஒன்றானது அல்ல. இந்த sovereign, socialist, secular, democratic, republic அப்படிங்கிறது எல்லாமே எலெக்ஷனை பேஸ் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும், ஜனநாயகத்தை பேஸ் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும், பரம்பரை பரம்பரையா வராத மாதிரி தெரியும், மக்கள்கிட்ட தான் அதிகமான அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஆனா அனைத்து சொற்களுமே ஒரு சிறு சிறு வேறுபாடுகள் உள்ளன. இப்போ இந்த பார்லிமெண்டரி democracy ஃபார்ம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, the ruled by elected representatives. அப்ப இந்த எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் யாருக்கு சார் பொறுப்பு? மக்களுக்கு தான் பொறுப்பு. அப்ப இந்த மக்களுக்கு பொறுப்புங்கிற கான்செப்டை எப்படி நம்ம கொண்டு வரோம்னா, இதுதான் நம்ம கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற கூட்டு பொறுப்பு அப்படின்னு சொல்றோம். இந்த கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற கான்செப்ட் நம்ம இங்கிலாந்துல இருந்து எடுத்தோம். இப்போ நம்ம அதை ரீகால் பண்ணி பாருங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல என்னன்னா, பார்லிமெண்டரி ஃபார்ம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து இங்கிலாந்துல இருந்து எடுத்தோம். ஏவி டைசி சொன்ன ரூல் ஆஃப் லா அப்படிங்கிற கான்செப்ட் இங்கிலாந்துல இருந்து எடுத்தோம். இந்த கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறத நம்ம இங்கிலாந்துல இருந்து எடுத்திருக்கோம். இந்த கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற கான்செப்ட் இருந்ததுன்னு சொன்னோம்னா, that is no confidence motion, நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிறத கொண்டு வந்து ஒரு ஆட்சியை கலைச்சாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அப்போ அந்த இதை வந்து நம்ம வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்ட் அந்த மாதிரி சொல்லலாம், அல்லது இது ஒரு கேபினெட் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்ப இந்தியாவில் ஃபாலோ பண்ணக்கூடியது parliamentary form of government which accompany with democracy, அந்த republic, அந்த விஷயங்கள் எல்லாமே. அப்ப இந்த முகவுரையில் சொல்லப்பட்டுள்ள எல்லா விஷயங்களுமே என்னன்னா, ஒரு ஜனநாயகத்துவமான ஒரு அரசாங்கம், ஒரு ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்ட், மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கவர்மெண்ட், மக்களால் நடத்தக்கூடிய ஒரு அரசு இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வெவ்வேறு பகுதிகளில் சொல்லப்பட்டிருக்கு.
வெவ்வேறு பகுதிகளில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை தான் இந்த பிரியாம்பிள் அப்படிங்கிறதுல ஒரு கன்சைஸா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் preamble is a miniature of the constitution அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ இப்போ இந்த வீடியோல இருந்த எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இனி அடுத்தடுத்து நம்ம வரக்கூடியதுல வெவ்வேறு வகையில நம்ம உங்களுக்கு எப்படியெல்லாம் சொல்லி கொடுக்கலாம், என்னென்ன மெத்தட்ல சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோல வரும். அதற்கடுத்து இன்னொரு கான்செப்ட் என்ன அப்படின்னா, கொஷின் ஆன்சர் வந்து ஆன்லைன்லேயே வைக்கிற மாதிரி ஒன்று நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். அதற்கடுத்து நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் சொல்ற மாதிரி ஒரு செஷன் வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறமா முக்கியமா சில டிபேட்ஸ் வைக்கலாம், அதே மாதிரி குரூப் டிஸ்கஷன் வைக்கலாம். அதே இது ஆன்லைன்ல நம்ம இருக்கும் பொழுது நீங்க ஏதாவது சந்தேகங்கள் கேட்டீங்க அப்படின்னம்னா அதுல ஆன்லைன்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான நிறைய கான்செப்ட் நாங்கள் வச்சிருக்கிறோம். இந்த கான்செப்ட்ல இருந்து நீங்க நல்ல பெனிஃபிட் அடையணும் அப்படின்னு சொன்னோம்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்க நண்பர்களுக்கும் ஃபாலோ பண்ணுங்க, நல்லா படிங்க. கண்டிப்பா எக்ஸாம்ல நம்ம பாஸ் ஆயிடலாம். அனைவருக்கும் வாழ்த்துகள். நன்றி.